அக்கா தங்கச்சி அழகராஜ் என்ன ஒரு கெட்டிக்காரரு பெண்ட் எடுக்கிறதுல வீல் நிமித்தறது ஒரு வல்லவரு அவரு ஒரு நல்லவரு இப்படி எல்லாம் போய் சொல்லணும் டேய் நான் ஒரு சிற்பி மாதிரிடா எப்படி செதுக்கணும் பாத்தியா இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க என்ன கிட்ட வந்தா நீ கடிச்சு போடுவேன் அப்படி இருந்து உன்னை ஏன் நான் சேர்த்து வச்சிருக்கேன் இதெல்லாம் போய் சொல்ல வேண்டுதான் சொல்லுங்க ஏண்டா பல்லு விளக்கலையா விளக்கிட்டே அதான் இப்படி நாருது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விளக்கணும் இப்படித்தான்டா வீட்டுல ஒரு அழகான சம்சாரம் இருக்கும் போது வெளியில ஒரு ஐம்பது வயசுல ஒரு அம்மா பிடிச்சிட்டீங்களாமே இது உனக்கு தெரிஞ்சு போச்சா அது லவ்ஸுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம் இப்போ ஆலையில் ஓடுற கரும்புல அடிக்கரும்பா இருந்தா என்ன

அந்த கேரே ரேடு உன்னை எல்லாம் நம்பி வைக்க முடியாதுப்பா ஏแหน அந்த ஊமை விடு எங்க இருக்கு அந்த தெரியுது பாரு ஒரு மரம் ஆமா அங்க போய் பாரு யாரும் பார்க்கல போடா ஐ மூட்டனரே முருக்கு பாவா எதுக்குயே எடுக்கற சந்தில வாங்கின சாமான சரியா எடுத்து விட்டு வந்தியா இல்ல அங்கேயே வீட்டுக்கு கதை கழிவு பேசாம வா நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே வர நீ பாட்டுக்கு பேசாம போறியே என்ன அர்த்தம் பேசாம வான்னு சொல்றேன்ல ஆமா ரேஷன் கார்டை கடையிலேயே வச்சுட்டு வந்துட்டியே அதை போய் எடுத்தாலும் இல்ல புஷ்பா ஆமா வேணும் தான் வச்சுட்டு வந்தேன் அதுக்கு என்ன புஷ்பா சொன்னேன்

சோறு குடு அந்த கிழவி நல்லா சொல்ல சொல்ல என் கால்ல எறும்பு மாதிரி வருது இல்லாம வந்தா பேண்ட் போட்டு இருக்கான் சீக்கிரமா இன் பண்ணிருங்கடா போட்டு இருக்காரு நீங்க ஊருக்குள்ள ரொம்ப தாண்டி

ஆமாண்டி நீ பிறந்தது ஒரு ஊரு அதுக்கு ஒரு பேரு அது மேல வருதா இந்த ஆறு அதனால இந்த தண்ணி ருசியா இருக்குதா அடியே நீ சொல்றதெல்லாம் காரணம் இல்ல இந்த தண்ணி ருசியா இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா அங்க பாரு அஞ்சாட்சி பவர் மோட்டர் திறந்து விட்டு மாதிரி சல்லு நுடுறானுங்க ஏய் நீ ஓகே குச்சம் ஏய் பாருங்க